அந்த அதிகார பதவியில் இருந்தாலும் அன்பாலே எல்லாரையும் அழைக்கிறது, அதான் அவருடைய ஹைலைட்டான குணம். இன்றைக்கி நான் ஓடோடி வர்றேன், லேட்டாக வந்துட்டு அதுக்கு வருத்தப்படுறேன்னா அது சேகர் பாபு அண்ணனுடைய அந்த பெருந்தன்மை, அந்த நட்பு தான்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு உதவி கிடைக்காம போகக்கூடாது. நம்ம கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கணும். இப்படி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எண்ணம் இன்னும் தோணும், நிறைய பேர் கொடுக்கணும். அந்த அதிகார பதவியில் இருந்தாலும் அன்பாலே எல்லாரையும் அழைக்கிறது, அதான் அவருடைய ஹைலைட்டான குணம். இன்றைக்கி நான் ஓடோடி வர்றேன், லேட்டாக வந்துட்டு அதுக்கு வருத்தப்படுறேன்னா அது சேகர் பாபு அண்ணனுடைய அந்த பெருந்தன்மை, அந்த நட்பு தான். இன்றைக்கி அமைச்சர் அவரை பற்றி நான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். அவருக்கு எனக்கும் சில ஒற்றுமையெல்லாம் இருக்குது. எனக்கும் அமைச்சருடைய பேர்லேயே ஒரு அண்ணன் இருந்தாப்புல, அதே பேரில் இருக்கிறதால சரி நம்ம அண்ணனை பார்க்குற மாதிரி அமைச்சரை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, 1959 தான் அவரும் பிறந்திருக்காரு, நானும் பிறந்திருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே வருஷம். ஆனால் அவர் சீனியர், ஒரு 3-4 மாதம் முன்னாடி பிறந்தார். அதனால் அண்ணன் சொல்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு அருமையான இடம் அது. இங்கே வந்தால் பிரியா மேடம் முகத்தை பார்த்தாலே அந்த அதிகார பதவியில் இருந்தால் கூட ஒரு அன்பாக எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி விசாரிக்கிற ஒரு குணம். இது இவங்க எல்லாமே ஒரு அன்பில் விழா நடத்துகிற ஒரு கூட்டம். இதில் கலைஞரை பற்றி பேசணும், நம்ம முதல்வரை பற்றி பேசணும்னா இது என்னதுக்கு இனிக்காமல் இருக்குமா? இதுக்கு கொடுத்து வைக்கணும்ல. நான் இதை ஒரு புனிதமான விழாவாக நினைக்கிறேன். மாணவர்களுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஒரு சம்பவம் சொல்கிறேன். மாணவர்கள் நீங்கள் உதவி பெறுறீங்க, சந்தோஷம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை கொஞ்சம் அக்கறையாக யோசிங்க. என்னுடைய நண்பர் மரபின் வேந்தன் முத்தையான்னு கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் புத்தகம் வாங்கி கொடுக்குறது, நோட் புக்கு இதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு அமைப்பு. அவங்கக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து எனக்கு நான் படிக்கிறேன், எனக்கு புத்தகம் வாங்கித்தாங்க, நோட் புக் வாங்கித்தாங்கன்னா அவர் லிஸ்ட்டு கேட்குறாரு. என்ன படிக்கிறோமா, என்னென்ன புக்கு வேணும், எவ்வளோ மேக்ஸ் நோட் புக் எவ்வளோ, கட்டம் போடுறது எவ்வளோ, கோடு போடுறது எவ்வளோ, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதை லிஸ்ட்டு கொடுக்குது. கொடுத்தோன்னே அந்த பொண்ணு நாளைக்கு வாங்கன்ட்டு அந்த புத்தகம் நோட் புக்கு எல்லாம் வாங்கி அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரு 4 பென்சிலு ஒரு 2 பேனாவும் கொடுக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, அங்கிள் எங்களுக்கு நோட் புக்கு பேனா, நோட் புக்கு புக்கு தான் இல்லை, என்கிட்ட பேனாவும் பென்சில் இருக்குது, தயவு செஞ்சு இதை வச்சிங்க, வேறு யாருக்குன்னா கொடுங்கன்னு. அந்த பண்பு தான் நம்ம எல்லார்ட்டையும் இருக்கணும். கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு உதவி கிடைக்காம போகக்கூடாது. நம்ம கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கணும். இப்படி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எண்ணம் இன்னும் தோணும். நிறைய பேர் கொடுக்கணும் அந்த எண்ணம் வரணும். ஒரு கொடுக்குற குணம் எல்லாருக்கும் இல்லை. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், ஈகை குணம் பிறப்பில் இருக்குன்றான். கொடுக்குற குணம் பிறப்பிலே இருக்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.